தம்பி தம்பி தேங்காய்லாம் வெட்டியாச்சாப்பா? நிறைய தேங்காய் கிடைச்சதாப்பா? எப்படி இருந்துச்சு இந்த தடவை தேங்காய் வெட்டலாம்?
ஏக்கா, தேங்காய் எல்லாம் நேற்றுக்கு தான் அக்கா வெட்டினேன். ஆனால் தேங்காய் வந்து ரொம்ப குறவாக தான் இருக்குது. சரி, அந்த தேங்காய் வந்து இப்போ வந்து விலையும் இருக்காக்கா. அதான் யோசிக்கேன், தேங்காயை வந்து அப்படியே தொண்டோட கொடுக்கறதுக்கா இல்லை வந்து அதை வந்து மதிப்பு கூட்டி விற்பனை செய்கிறதுக்கான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். என்னக்கா பண்ணுறது நல்லது?
தம்பி நீ சொல்றது கரெக்டு தான். என்னன்னா இன்னைக்கு தேங்காய்க்கே அவ்வளோ விலை இருக்கு. அதே மாதிரி தேங்காவை நீ மதிப்பு கூட்டி வித்தேன்னா அதை விட நமக்கு வந்து நல்ல ஒரு வருமான வாய்ப்புக்கு வழி இருக்குப்பா. தென்னையில இருக்கக்கூடிய ஏ டு இசட் எல்லாமே நமக்கு வந்து மதிப்பு கூட்டி விற்கக்கூடிய ஒரு அருமையான பொருளுப்பா.
அக்கா, நீங்கள் சொல்கிறதும் அது சரிதான் அக்கா. இப்போ வந்து மதிப்பு கூட்டி வந்து அந்த தேங்காய் பொருட்களை வந்து விற்பனை செய்யலாம். அந்த மதிப்பு கூட்டி அந்த பொருட்களை விற்பனை செய்த தெரிஞ்சாதானக்கா நம்ம மதிப்பு கூட்டி விற்பனை பண்ண முடியும்.
அது சரிதான் தம்பி. எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி இருக்காரு. அவங்க நிறைய ஒரு குழு மாதிரி ஆரம்பிச்சு அந்த குழு மூலமா நிறைய பயிற்சிகள் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து இன்னைக்கு இரவு ஏழு முப்பதுக்கு நமது குமரி பண்பலையிலும் இது சம்பந்தமா நிறைய விஷயங்களை பேசுறாருப்பா.
சரி அக்கா, அவர் யார் எந்த ஊருன்னு சொல்லலக்கா.
தம்பி அவரு நாகர்கோவிலை சேர்ந்த எம் சத்தியன்னு சொல்லக்கூடியவருப்பா. அவர் தான் இந்த மாதிரி தென்னை சார்ந்த பொருட்களை மதிப்பு கூட்டுறது. அது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய தென்னையில இருக்கக்கூடிய பருப்பாகட்டும், அப்புறம் தென்னையில வேஸ்ட் ஆகக்கூடிய அந்த பொருளாகட்டும், எல்லாத்தையுமே அவர் மதிப்பு கூட்டி நிறைய கைவினை பொருட்கள்ல இருந்து நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்கள் வரைக்கும் அவங்க பண்றாங்கப்பா. இன்னைக்கு இரவு கண்டிப்பா நீ குமரி பண்பலை இந்த நிகழ்ச்சியை கேளு. அதுக்கு பிறகு ஒரு நாளைக்கு நம்ம அவரை நேர்ல சந்திச்சு சில பல விஷயங்களை கேட்கலாம். சரியாப்பா?
கண்டிப்பாக இன்னைக்கு இரவு இந்த நிகழ்ச்சி கேட்குறாங்க. அவரில் வந்து நேராக சந்திச்சு நம்ம வந்து அந்த மதிப்பு கூட்டி வந்து எப்படி பண்ணுறான்னு உள்ள விஷயத்தை வந்து நேரில் தெரிஞ்சுக்கலாம்க்கா.
வணக்கம்.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க, இன்னைக்கு முதல்ல உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
நான் சத்யன், தென்னை சார்ந்த பொருட்கள்லாம் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் நிறுவனத்தினோட நான் நியூ சேர்மேன்.
என்னென்ன பொருட்கள்லாம் அதில் பண்றீங்க?
அதில் மண்புழு உரம் பண்ணுறோம், மரச்செக்கு எண்ணெய் பண்ணுறோம், செக்கெண்ணெய் பண்ணுறோம், வெர்ஜின் கோகோனட் ஆயில் பண்ணுறோம், பிறகு தேங்காய் பால் எடுத்து அதை வந்து இது பண்ணுறோம், தேங்காய் பர்பி பண்ணுறோம். சிரட்டை இருக்குல்ல, சிரட்டையை வந்து பவுடர் பண்ணி அதை வந்து சார்கோலாக எடுத்து அதை பல்பொடியை இது பண்ணுறோம். பல்பொடி எப்படின்னா அந்த சார்கோல் எடுத்து அதுக்குள்ள வந்து சார்கோலில் வந்து கிராம்பு, கற்பூரம் இருக்குல்ல, பச்சை கற்பூரம், அது கொஞ்சம் ஜாதிபத்திரி அதை போட்டுக்கலாம். அது போட்டு நல்லா பவுடர் பண்ணி அதை பேஸ்ட்டாக எடுக்கணும். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், பச்சை தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கணும். அது ப்ரஷ் பண்ணாலே நம்மளுக்கு வந்து மவுத் வாஷுக்கு நல்லாயிருக்கும், பல்லும் நல்லா உறுதியாக இருக்கும். ஸ்கின் டிசீஸ் உள்ளவங்களுக்கு, ரேஷஸோ இல்லை ஆயில் கண்டென்ட் கம்மியாக இருக்கவங்களுக்கு, இல்லை ஊரலுக்கு இன்ஃபெக்ஷன் உள்ளவங்களுக்கு பச்சை தேங்காய் எண்ணெய் நீங்கள் வந்து அதில் போட்டாலே போதும், கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து க்யூர் ஆயிரும். குழந்தைகளுக்கு வந்து வந்து மதர் ஃபீடிங்ஸ் இல்லாதவங்களுக்கு நீங்கள் வந்து சூந்து எடுத்து அதை பாலால் தேங்காய் துருவியோ இல்லை சூந்து எடுத்து மிக்ஸி போட்டு நல்லா அரைச்சி பால் எடுத்து அந்த பச்சை பால் அப்படி கொடுத்தாலே குழந்தைக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். மதர் ஃபீடிங் நம்ம வந்து கடம்பு பால்னு சொல்லுவோம்ல, பசுமாட்டுக்கு பால்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி இதுக்கு அந்த இது கொடுத்தாலே நல்லா ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் வந்து கூட்டிகிட்டே இருக்கும். நீங்கள் தேங்காய் எண்ணெயில் வந்து பொரிச்சிங்கன்னா ஏதாவது மீனோ நான்வெஜ் எதாக இருந்தாலும் சரி, எது ஃப்ரை பண்ணாலும் சரி, காய்கறி ஃப்ரை பண்ணாலுமே நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கலாம்.
இப்போ நீங்க சொன்னீங்க, நாங்க பிரைவேட்டாட்டு வந்து இந்த தென்னை விவசாயிகளுக்கு வந்து ஒரு வளர்ச்சி வாரியம் போல ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம், அதுல நான் வந்து சேர்மனா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ம்
இப்போ இதுல நீங்க சொன்னீங்க கோகோனட்டினுடைய யூசஸ், அதாவது அதனுடைய பயன்கள் பத்தி சொன்னீங்க. இதுக்குள்ள பயிற்சிகள் எல்லாம் நீங்க எப்படி கொடுக்குறீங்க? அதை யாரு பயிற்சி கொடுப்பாங்க? இல்லைன்னா இது கவர்மெண்டோட சேர்ந்துதான் நீங்க பயிற்சி கொடுக்குறீங்களா? இங்க எங்க பயிற்சி பெற்று இந்த மாதிரி அந்த மதிப்பு கூட்டி பொருட்களை எல்லாம் விற்கிறீங்க?
எப்படின்னா இப்போ வந்து ஒவ்வொரு சங்கங்கள் உண்டு. ராஜாக்கமங்கலம், அழகப்பபுரம், ஒவ்வொரு சங்கங்கள் அங்கங்கே இருக்குது. தோவாளை, கள்ளிக்குளம் அப்படி சங்கங்கள் உண்டு. அந்த சங்கத்தில் நாங்கள் வந்து சங்கத்துக்கு சிபிஎஃப் சிபிஎஸ்ன்னு சொல்லி உண்டு. அந்த இதில் ஒவ்வொரு தலைவர் இருப்பாங்க. இப்போ நாங்கள் வந்து அந்தந்த சங்கத்தில் போய் இப்போ வந்து ராஜாக்கமங்கலம் சங்கம்னு வைங்களேன், அந்த ராஜாக்கமங்கலம் சங்கத்தில் அவங்க நியர்பை உள்ள ஃபார்மர்ஸ்ட்டை எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அப்போ நாங்களும் அவங்கள வந்து வர சொல்லி அந்த ஸ்பாட்டு நாங்கள் போய் அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்னென்ன அவங்களுக்கு திறமைகள் இருக்குன்னு சொல்லி அவங்கள்ட்ட பேச வைப்போம். அது பிறகு அவங்களுக்கு நம்ம நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அதை சொல்லுவோம். இப்போ ரீசெண்ட் ஆஃப் இதில் பார்த்தீங்கன்னா தென்னை ஓலை இருக்கலாம். தென்னை ஓலையில் வந்து ஈக்கு வந்து இப்போ ஒரு கெட்டு வந்து ஐம்பது ரூபாய்க்கு போகுது. அப்போ ஈக்கு நம்ம எடுக்கிறோம். வேற அந்த ஓலையை என்ன பண்ணுறோம், எரிக்கணும். எரிக்க வேண்டாம். அந்த ஓலையை வந்து நம்ம ஸ்ட்ரா ஜூஸ் குடிக்க ஸ்ட்ரா வாட்டி யூஸ் பண்ணலாம். அதுக்கும் ட்ரைனிங் கொடுக்குறோம். அதுக்கு மிஷினும் நாங்கள் வந்து அவங்க கேட்டாங்கன்னா நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி கொடுப்போம். சப்சிடி வித் கவர்மெண்ட் சப்சிடியோட நாங்கள் வாங்கி கொடுப்போம். எங்கள் இதில் வந்து அவங்க உறுப்பினராக இருக்கணும். அப்படி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து இது பண்ணி கொடுக்க முடியும். அந்த ஸ்ட்ரா வந்து இப்போ நம்ம பிளாஸ்டிக்கை ஒழிக்கணுங்காண்டி இந்த இயற்கை இதில் நம்ம வந்து இது பண்ணணும். இது வந்து லைஃப் லாங்காகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதில் உள்ள சத்தம் நம்மளுக்கு வந்து உள்ளே போகும். ஈக்கில் வந்து இப்போ நாலஞ்சு நீங்கள் சின்ன எல்லா ஈக்கள் இருக்குது, முத்தனை ஈக்கள் இருக்குது, மீடியம் சைஸ் இருக்குது, small size, large size, extra large எல்லாம் இருக்குது. அதில் நல்லா வளைஞ்சதையும் எடுக்க எல்லாமே எடுக்கலாம். அந்த இதுக்கு நீங்கள் வந்து அந்த நார்மல் வாரலியோட இந்த ஈக்கள் வாரலி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ள வீட்டில் இருக்க பாக்டீரியா பூச்சிகள்லாம் வந்து அதுலேயே வந்து மடியும். அப்போ அந்த மொசைக் தரைக்கு நம்ம இளம் ஈக்கள் எடுக்கலாம். வெளியே முத்தம் தூக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் முத்தன் ஈக்கள் தூக்கி எடுக்கலாம். அது பாத்ரூம் யூஸ் பண்ணதுக்கும் சரி, அந்த முத்தன் ஈக்கள் த சிமெண்ட் தரையாக இருந்தால் கொஞ்சம் முத்தன் ஈக்கள் எடுக்கலாம். ஈக்கல்லே நம்ம வந்து அதை அதையும் நாங்கள் வந்து ட்ரைனிங் பண்ணி அதை வந்து மதிப்பு கூட்டுறலாக பண்ணி அதை வந்து எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணலாம். நம்ம வந்து இங்கே மட்டும் இல்லை, நம்ம வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணலாம். எக்ஸ்போர்ட் பண்ணதுக்கு வந்து வெளிநாட்டுக்கு நம்ம பண்ணது சிங்கப்பூர் மேக்ஸிமம் இப்போ துபாய்க்கு நல்லா எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு. ப்ளஸ் எல்லாமே அரேப் கண்ட்ரிஸ் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து போயிட்டுருக்கு.
தென்னை வளர்ச்சி வாரியம் நிறைய வச்சு அங்கங்க வந்து ஒவ்வொரு இடங்கள் பொறுத்து நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
ஆனால் அதில் அவங்க வந்து மெம்பராக இருக்கணும், அப்பந்தான் அந்த ட்ரைனிங் வந்து அவங்களுக்கு எலிஜிபிள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம்,
இப்போ இன்னைக்குள்ள காலகட்டத்தில் தென்னை மரத்துக்கு வந்து, அதாவது தேங்காய்க்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு மார்க்கெட் வேல்யூ இருக்கு. அதனால வந்து இந்த தேங்காய் வந்து இன்னைக்கு தென்னை விவசாயிகள் வந்து கொஞ்சம் ஆர்வமா வந்து தென்னை விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து அவங்க எப்படி உரம் போட்டு அந்த தென்னை மரத்தை பாதுகாக்கலாம், அதுல என்னென்ன நோய் தாக்குதல் வரும், அதை பற்றி சொல்லுங்க.
தை மரம் வைக்கும்போது அது வந்து இந்த வண்டுகள், கூண்டு வண்டு, காண்டமரம் வண்டுலாம் வந்து அதை அட்டாக் ஆகுது. நம்ம இயற்கை மூலமாகவே அதை அவாய்ட் பண்ணணும்னா ஃபஸ்ட் நீங்கள் வந்து அந்த மாட்டு மூத்திரம், மாட்டு மூத்திரத்தில் வந்து பச்சை மிளகா, பச்சை மிளகானா ஒரிஜினல் நாட்டு மிளகாவாக இருக்கணும், இல்லை காந்தாரி மிளகா இருக்கணும். அது நல்லா தள்ளி போடணும். பிறகு வேப்பம் புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்குன்னா வேப்பங்கொட்டையை ஆட்டு ஒரு லட்சம் லைட்டாக ஆட்டி ஒரு ஆட்டில் ஆட்டிவிட்டு அதை அது கூட சேர்க்கணும். பிறகு வேப்பங்கொலை இளம் தலை முத்தனை இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் வந்து லைட்டாக ஒரு சதைச்சி அது கூட ஊற வைக்கணும். ஊற வச்சுக்கிட்டு கொஞ்சம் முருங்கை இலை, ஆமணக்கு வித்து அதையும் வந்து கொஞ்சம் அரைச்சி அதை கூட போட்டிங்கன்னா போட்டுட்டு ஒரு twenty five to thirty five days ஊறணும். அப்புறம் ஒரு ஒன் வீக் ஒருக்கா நம்ம வந்து கிண்டி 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 கொடுத்து அது கொஞ்சம் நல்லா ஃபார்ம் ஆகி வரும். அது கூட கொஞ்சம் துளசி சேர்க்கலாம், அரும்புளி சேர்த்துக்கலாம், அப்புறம் வில்வம் இது சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டு கிராம்பும் சேர்த்துக்கலாம். அதுவும் போட்டு நல்லா இது பண்ண பிறகு கொதிக்க வைக்க வேண்டாம்.
கொதிக்க வைக்கணும்.
அப்படியே நம்ம வந்து மண்பானையில தான் போட்டு வைக்கணும். மண்பானையில் போட்டு வச்சு அதை மூடிடணும். மூடும்போது க்ளோஸ்டு எப்படி மூடணும்னா சட்டியை அப்படி கமத்தி வச்சுக்கிட்டு சுற்றி களிமண் இருக்குல்ல, களிமண் வச்சு க்ளோஸ்டாக ஏர் லாக் பண்ணி வச்சிடணும். வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஒரு வாரம் கழிச்சு திரும்பியும் எடுத்து அதை கிண்டணும். மட்டை வச்சு தான் கிண்டணும், இல்லை கம்பு வச்சு கிண்டணும். இரும்பு சார்ந்த பொருட்கள் எதுவுமே சேர்க்கக்கூடாது. கிண்டிட்டு திரும்பி அதுவுமே மூடிடணும். திரும்பி ஒரு ஒரு முப்பத்தஞ்சு நாள் இல்லை ஒரு மாதம் ஒரு சிக்ஸ்டி டேஸ் கழிச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா நான் ninety days ninety days correct ஃபார்முலாவில் வந்துடும். அது நீங்கள் அஞ்சு லிட்டர் மாட்டு மூத்திரத்தை ஊற்றுறீங்கன்னா நேர் பாதியாக வரும். நல்லா போனால் ஒரு ரெண்டு லிட்டர் கூட வரலாம், சில ஒரு லிட்டர் வரலாம். ஒரு லிட்டரில் நீங்கள் வடிகட்டி வடிகட்ட துணியிலையோ இதுலேயோ பண்ண விட ஃபஸ்ட்டு வந்து சில்லாட்டை இலை இருக்கலாம். அந்த சில்லாட்டைனா அந்த தென்னை மரத்தில் உள்ள,
ம். அந்த பாலையில் வரக்கூடிய அந்த லைட்டாக இருக்கக்கூடியது காஞ்சி காஞ்சி வரும்போது.
ஆமாம், அதான் சில்லாட்டைன்னு சொல்லுவாங்க. ம் ம் அந்த இதில் ஃபஸ்ட்டு வடிகட்டணும். கடைசியில் துணியில் வடிகட்டணும். வடிகட்டி அந்த இதுலேருந்து நூறு மில்லி எடுத்து அஞ்சு லிட்டரோ பத்து லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். அப்போ கூன் வண்டு எல்லாம் இதாகும். இல்லைன்னா அப்படி இருந்து ப்ராசஸ் பண்ண கஷ்டமாக இருக்குன்னா பெஸ்ட்டு புண்ணாக்கு இருக்குல்ல, வேப்ப புண்ணாக்கு இருக்குல்ல, வேப்ப புண்ணாக்கில் வந்து ஆற்று மண்ணோ இல்லை ஏதாவது ஒரு மணல், மண் காஞ்ச மண்ணாக இருக்கணும். மணலை நல்லா மிக்ஸ் பண்ணி அது நம்ம ஆமணக்கு புண்ணாக்கு உரம் இருக்கலாம், அதுவும் வந்து மிக்ஸ் பண்ணி அது கூட மூட்டில் கொஞ்சம் போட்டுவிட்டு மூணுலாம் வந்து மட்டைக்கு எடுக்கலெல்லாம் கொஞ்சம் போட்டுவிட்டா போதும். அப்படி இல்லைன்னா வேரில் மோனோக்ரோட்டோபாக்ஸ் உண்டு, அதை வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் கெட்டி இலம் வேரில் கெட்டி வச்சிடணும். கெட்டி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்தீங்கன்னா அது சக் பண்ணிடும். அப்போ அது வந்து உடனே ஸ்டாப் ஆயிரும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இன்னைக்கு தென்னை விவசாயிகளுக்கு வந்து சவாலாக இருக்கக்கூடியதே வந்து இந்த பூச்சி தாக்குதல் தான். ஒரு மரத்துக்கு வந்துச்சுன்னா அது அப்படியே அடுத்தடுத்த மரங்களை வந்து அதை அழிச்சிரும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு இயற்கையான ஒரு சொல்யூஷன் சொன்னீங்க. அது வந்து போட்டால் ஓரளவுக்கு அதில் கட்டுப்படணும். பொதுவாகவே இந்த தென்னை மரத்தில் வந்து என்னென்ன பூச்சி தாக்குதல்கள்லாம் இருக்கும்?
வெள்ளை பூச்சிகள் வருது, அதே மாதிரி கருப்பு பூச்சின்னு ஒன்று வருது. பிறகு கூன் வண்டு உண்டு, கூன் வண்டுன்னு சொல்லுவாங்க.
காண்டாமிருக வண்டு.
கூன் வண்டு வந்து கீழேருந்தே உங்களுக்கு வந்துச்சுன்னா அடி வேர்லேருந்தே இதாகும். அப்போ இதுக்கு வந்து மெயினாக அவாய்ட் பண்ணது என்னென்னா, நம்ம வந்து தோட்டத்தில் இருந்து மாடு மேயும் போது என்ன ஆகும், சாணி போடும். சாணிக்கு வந்து மெயின் இதாகும். அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா டிம்மட்டை வந்து நீங்கள் வந்து எடுத்து அந்த இதில் போட்டு வைக்கணும். That means ஒரு வாரத்துக்கு, that is ஒரு மாதத்துக்கு இல்லை ரெண்டு மாதம் ஒருக்கா டிம்பர்னு சொல்லி கொஞ்சம், அது இங்கிலீஷ் மருந்து தான், ஆனால் அதை எப்பவும் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ எமர்ஜென்சிக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ மூட்டு மூடு எடுத்து தூவி போட்டுட்டிங்கன்னா மூட்டில் உள்ள செடிகள்லாம் கொஞ்சம் வெட்டி எடுத்து விட்டுட்டு அது தூவி போட்டிங்கன்னா கொஞ்சம் அது வந்து கண்ட்ரோல் ஆகும். இயற்கை மூலமாக உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணணும்னா பெஸ்ட்டு நாங்கள் வந்து மீன் அமிலம் பண்ணுறோம். மீன் அமிலம் வந்து கொடுக்க பெஸ்ட். தென்னை மரத்துக்கு இம்யூனிட்டி பவரும் கூடும். ரெண்டாவது என்னென்னா தேங்காய் வந்து பருமனாகும், சூம்பி இருக்க தேங்காவும் கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக வரும். உங்களுக்கு வந்து இரநூறு கிராம் முந்நூறு கிராம் உள்ளது வந்து ஃபஸ்ட்டு அறுநூறு கிராம் வரும். அதுக்கு அடுத்தது போக போக கூடி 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 ஒரு எண்ணூறுலேருந்து தொள்ளாயிரம் ஒரு கிலோ வரைக்கும். ஆனால் மீன் அமிலம் யூஸ் பண்ண ரொம்ப ஈஸி. என்னென்னா மீன் வேஸ்ட் வாங்கலாம். மீன் வேஸ்ட் வந்து காசு கிடையாது. மீன் வாங்கினா மீன் வந்து காசு கொடுத்து வாங்கணும். மீன் வேஸ்ட்டுக்கு வந்து காசு கிடையாது. மீன் வேஸ்ட் எவ்வளோ வாங்கினாலும் வாங்கிட்டு அதை வந்து பெரிய பிளாஸ்டிக் ட்ரம்முக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் ஒரு பத்து கிலோ வாங்குறீங்கன்னா பத்து கிலோவுக்கு ஈக்குவலாட்டு நாட்டு சர்க்கரை, சர்க்கரையோ இல்லை கருப்பட்டியோ அதை பொடிச்சு அது கூட போட்டு மூடிடணும். கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். ஒரு ஒரு வாரம் கழிச்சு திரும்பி கிண்டிட்டு ஒரு முப்பத்தஞ்சு நாள் டு நாற்பது நாள் ஐம்பது நாள் கழிச்சு எடுத்தீங்கன்னா முள் கூட இருக்காது. அதை நீங்கள் ஆமாம், தேன் மாதிரி வந்துடும்.
ஃபைன் லிக்விட் மாதிரி இருக்கும்.
அதை நீங்கள் வந்து எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி மூட்டில் அப்படி ஊற்றினாலும் சரி தான். இல்லை அந்த அதை நீங்கள் ராவாட்டு எடுத்து வேரில் கட்டி வச்சிட்டிங்கன்னா மரத்துக்கு வந்து கொஞ்சம் ஒரு இம்யூனிட்டி பவர் ஆகும். நீங்கள் வந்து மோனோ ப்ரோட்டோகால்ஸும் கொடுக்க வேணா இது ஈஸி மெத்தட், லோ காஸ்ட்டில் நம்ம வந்து கெயின் பண்ணலாம். அதேமாதிரி சாம்பல் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சாம்பல் கிடைக்குதோ கோழி பண்ணையில் உள்ள கிடைக்க அந்த உரமும் போடுறது நல்லது.
கோழிக்காரம்,
அது வந்து யூரியா, பொட்டாஸ் எல்லா வகையான உங்களுக்கு வந்து சத்துக்களும் அதில் இருக்குது. யூரியா இருக்குது, பொட்டாஸ் இருக்குது, கால்சியம் சத்து கூட அதில் இருக்குது. ஆனால் ஹீட் அது எப்போ மழை பெய்யுதோ இல்லை உங்களுக்கு தண்ணி ஃபெசிலிட்டி இருக்குதா அப்போ யூஸ் பண்ணுங்கள். இல்லையே சொட்டு நீர் பாசனம் போடுங்க. இல்லையே ஸ்ப்ரிங்க்லர் வச்சு அதுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் ஒருக்கா அடிச்சுட்டே இருங்க. அப்போ உங்களுக்கு வந்து மரம் நல்லா இதாகும், வேர் வந்து இதாகாது. இது போடும்போது வேர் வந்து நிறைய வேர் அழுகும், இல்லை காஞ்சி இதாகும். தண்ணி அடிச்சுட்டே இருக்கும்போது ப்ராப்ளம் வராது. இல்லைன்னா என்ன பண்ணலான்னா பெரிய ட்ரம்மில் வச்சு தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து சொட்டு நீர் மாதிரி நீங்கள் வந்து போட்டுகிட்டே இருக்கலாம்.
மீன் அமினோ அமிலம் மாதிரியான வளர்ச்சி ஊக்கிகள் கொடுத்தாலும் அது வந்து தென்னை மரத்துக்கு வந்து ஒரு இம்யூனிட்டி பவரும் அதிகரிக்கும். இன்னொன்று வந்து தேங்காவும் நல்லா பருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ம்
அதே மாதிரி சாம்பல் இதெல்லாம் கொடுக்க சொல்லுவீங்க. இதன் மூலமாகவும் இயற்கை பூச்சி விரட்டிகளா நம்ம விரட்டலாம். இன்னொன்று வந்து அந்த செயற்கை உரங்கள் கொடுக்காம நம்ம இயற்கை பூச்சி விரட்டிகள் கொடுத்தாலே நமக்கு வந்து தென்னை மரங்கள் வந்து பூச்சி தாக்குதல் இல்லாம தடுக்கலாம்னு சொன்னீங்க. இப்போ நீங்க வந்து மதிப்பு கூட்டி வேல்யூ ஆடட் பொருட்கள்லாம் நீங்க வளர்ச்சி வாரியம் மூலமாட்டு நீங்க வந்து நிறைய மதிப்பு கூட்டுதல் பண்றீங்க. இந்த மதிப்பு கூட்டுதலுக்கு அந்த பயிற்சி வந்து நம்ம கேவிகேல அந்த மாதிரி கொடுக்குறீங்களா, இல்லைன்னா நீங்க தனியாவே நீங்களே ஆள் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்களா?
நாங்களே தான் தனியாக பண்ணுறோம். நாங்களே பண்ணுறது. எங்கள்கிட்ட உறுப்பினர்கள் வந்து பதினஞ்சு உறுப்பினர் இருக்காங்க. எல்லாமே வந்து சீனியர்ஸ் தான். மோர் தென் வந்து சிக்ஸ்டி ஏஜ் த்ரீ மெம்பர்ஸ் மட்டும்தான் தேர்ட்டி ஃபைவ் கம்மியாக.
கொஞ்சம் ஏஜ் கம்மியா இருக்கக்கூடியவங்க.
மற்ற எல்லாமே வந்து சீனியர்ஸ். அவங்கள்ட்ட நாங்கள் சில விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். அவங்களும் ட்ரைனிங் கொடுப்பாங்க, நாங்கள் ட்ரைனிங் கொடுப்போம். ஸோ எங்களோட சீனியர்ஸும் கொடுப்பாங்க. சீனியர்ஸ்னால் இப்போ வந்து நம்ம மெயினாக வந்து இப்போ என்னென்னா தென்னையிலேருந்து இப்போ நம்மளுக்கு வந்து காஸ்ட் வைஸ் அதிகமாகுது, மேன் பவர் கூடுது. அப்போ மேன் பவரை எப்படி நம்ம வந்து தேங்காய் கொண்டு வரோம், தேங்காய் வெட்டி போட்டாச்சு, சரி நம்ம வந்து அதை மார்க்கெட்டில் கொண்டு சேல் பண்ணணும். அப்போ வந்து சரி நம்ம என்ன பண்ணுறோம், டேரெக்டாக பக்கத்தில் ஒரு ஒரு வியாபாரிகிட்ட சொல்கிறோம், அவங்க எண்ணத்துக்கு தந்துட்டு போயிட்டே இருக்காங்க. அப்போ நம்மளுக்கு அதில் வந்து அதை கூட்டி கழிச்சு பார்க்கும்போது அதில் ரொம்ப நம்மள்ட்ட அதில் வந்து ப்ராஃபிட் கிடையாது. நீங்கள் எங்கள்கிட்ட தகவல் சொன்னீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து பார்ப்போம், பார்த்துட்டு ஓகே எங்கள்கிட்டயே தேங்காய் வெட்டுறதுக்கு ஆள் இருக்குது, எங்கள்கிட்டயே தேங்காய் உரிக்கிறதுக்கு ஆள் உண்டு, நாங்கள் வந்து எங்கள் சங்கத்தில் நீங்கள் மெம்பராக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் இந்த சலுகைகள் கொடுப்போம். நீங்கள் வந்து ஒரு மரத்துக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா கொடுக்குறீங்கன்னா நாங்கள் அதுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்போம். அது மாதிரி உரிப்பு கூலியும் கம்மியாக கொடுப்போம். ஆனால் உங்களுக்கு வந்து கதம்பல் ரேட் இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து இரநூறுவா மூணு ரூபா இருக்குன்னா உங்களுக்கு அந்த ரேட்டு உங்களுக்கு அந்த உங்களுக்கு கிடைக்கும். தேங்காய் இன்னையோட விலைக்கு வந்து ஐம்பத்தஞ்சு ரூபானா ஐம்பத்தஞ்சு ரூபா அப்படியே ஸ்பாட்டில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வியாபாரத்தை கொடுக்கறதோட எங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் தான். இல்லை நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்களே உரிச்சு கொண்டு வந்தாலும் நல்லதான், நீங்களே கொண்டு வரீங்களா, ப்ளஸ் நாங்கள் வந்து ஒரு ரூபா கூட்டி கூட தருவோம். ஏன்னா நீங்கள் வண்டி வாடகை ரொம்ப தூரத்துலேருந்து வருவீங்க, வண்டி வாடகை உங்களுக்கு வரும். ஒன்று நாங்கள் வண்டி வாடகை நாங்கள் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா அன்னைக்கு ரேட்டுக்கு தருவோம்.
இப்போ உங்களுக்கு விவசாய நிலம் இருக்கா?
ஆ இருக்குது மேடம்.
எவ்வளோ லேண்ட் வச்சிருக்கீங்க? அதுல என்னென்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் தென்னையும் போட்டிருக்கோம், பாக்கு மரம் வச்சுருக்கோம், பிறகு வாழை போட்டிருக்கேன், ரப்பர் போட்டிருக்கேன், கிராம்பு போட்டிருக்கேன், ஜாதிக்காய் போட்டிருக்கேன், நல்ல மிளகு போட்டிருக்கேன், மிளகா போட்டிருக்கேன், பிறகு கிழங்கு மரச்சினி கிழங்குலாம் போட்டிருக்கேன். அந்த தென்னை மரத்துக்கு ஓடால வாழையும் மரச்சினி கிழங்கு, மிளகா, பிறகு பூக்கள் நிறைய போட்டிருக்கேன்.
என்னென்ன பூவெல்லாம் வச்சிருக்கீங்க?
கிரேந்தி கிரேந்தி போட்டாலே நம்ம மேக்சிமம் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் பூச்சிகள் வராது, இந்த பூச்சிகள் வராது. அப்போ நம்மளுக்கு வந்து தென்னையும் வளர்ந்து வரும், இந்த இதுவும் நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட்டாகவும் இருக்கும்.
ப்ராஃபிட் தான்.
மாட்டுக்கு புல்லும் போட்டுக்கலாம். நாங்கள் இப்போ அதை ஸ்டார்ட் பண்ணலை, இப்போ இது போட்டிருக்கோம்.
பசும்புல் தீவனமும் நீங்க வந்து அதுல ஊடு பயிரா போடலாம்னு சொல்றீங்க.
ஆமாம், அது போட்டால் தென்னைகள் இன்னும் நல்லா காய்க்கும். நார்மலாக உங்களுக்கு வந்து ஒரு மரத்தில் ரெண்டு காய் மூணு காய் தான் வருதுன்னா இது போட்டிங்கன்னா கூட ரெண்டு மூணு காய் நம்மளுக்கு வந்து இது கூட நம்ம வந்து சாணியை கரைச்சி உரமாக போடும்போது அந்த சத்தம் இதுக்கு எடுக்கும், தென்னை மரம் எடுக்கும்.
இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் இந்த விவசாயம் வந்து நமக்கு வந்து ஒரு அழிவு நிலையில இருக்கு. அதாவது இளைஞர்கள் வந்து விவசாயத்துல அந்த அளவுக்கு ஈடுபாடு காட்டல. அப்ப இந்த விவசாயிகள் வந்து அந்த அளவுக்கு ஈடுபாடு காட்டணும்னா நம்ம இனிமேல் உள்ள விவசாயம் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ நாங்கள்லாம் வந்து படிக்கும்போது எங்கள் அப்பா அம்மா வந்து என்ன பண்ணாங்க, சின்ன வயசுலேருந்தே என்னென்ன பண்ணுறாங்களோ அதை எங்கள்கிட்ட சொல்லி தந்து தான் வளர்த்தாங்க. இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்காம வளர்க்குறோம், அதுதான் மெயின் டிஃபெக்ட். இப்போ குழந்தைகள்கிட்ட நம்ம வந்து எப்பவும் படி படின்னு சொல்லக்கூடாது, எப்பவும் விளையாடுன்னு சொல்லக்கூடாது, நம்ம எப்பவும் சாப்பிடுன்னு சொல்லக்கூடாது. அதுமாதிரி அந்தந்த டைமில் நம்ம வந்து அந்தந்த இதை சொல்லிக் கொடுக்கணும். இப்போ தேங்காய் வெட்டுற டைமில் இன்னி தேங்காய் வெட்டுறாங்களா, சரி அவங்களுக்கு வந்து நம்ம லீவு நாள் பார்த்து நம்ம தேங்காய் வெட்ட வைக்கணும். அப்போ அந்த நேரம் அவங்க குழந்தைகளும் கூட்டிகிட்டு போய் இல்லை தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போய் என்னெல்லாம் இருக்குது, இப்படிலாம் இருக்குது, இவ்வளோ தேங்காய் வெட்டுது, நம்ம எல்லாம் சொல்லி கொடுத்து நம்மளுக்கு வளர்க்கணும். எங்கெங்கே அடிக்கணுமோ அங்கே அடிக்கணும், எங்கெங்கே பாசத்தை காமிக்கணும் அங்கங்கே பாசத்தை காமிக்கணும். அதேமாதிரி தோட்டத்தில் போய் தேங்காய் பறக்கணுமா, மக்களே வா போய் எடுன்னு சொல்லி சொல்லணும். இல்லை அவன் கை வலிக்குது அதை வலிக்குதுன்னு சொல்லக்கூடாது. நம்ம எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அதே மாதிரி வெறும் தென்னை மரம் மட்டும் இல்லை, வாழையில என்னெல்லாம் இருக்குது, வாழைக்கு என்னென்ன உரம் போடுறோம் அதுவும் சொல்லிக் கொடுக்கணும். அதே மாதிரி நெல் பயிர்களுக்கு என்னெல்லாம் உண்டோ அதுவும் சொல்லிக் கொடுக்கணும். என்னென்ன விவசாயம் பண்ணுறோமோ அத்தனையும் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இந்த இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு வந்து மேன் பவரை குறைக்கணும்னா நம்ம இறங்கி வேலை செய்கிறோமோ அதுதான். அதே மாதிரி வேலை இல்லை வேலை இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. நம்ம இறங்கி வேலை செய்தாலே அதே போதுமானது. இப்போ நம்மள்ட்ட வந்து சில ஆட்கள்கிட்ட வந்து தோப்பில் மட்டைகள் இருக்கும், பாலை இருக்கும், கிளாஞ்சி இருக்கும், தேங்காய் கதம்பல் இருக்கும். சிலவங்க பார்ட் டைமாக கூட அதை பண்ணுவாங்க. அதை வாங்கி வேறு இடத்துக்கு மாற்றி கொடுப்பாங்க. அதில் அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஒரு மட்டைக்கு ஒரு ரூபா கிடைச்சாலுமே நூறு மட்டைக்கு நூறுரூவா விழுந்துடும். அப்போ ஒரு நூறு மட்டையுமே ஒரு தோப்பில் விழும். குறைஞ்சது ஆயிரம் ரூபா, ஆயிரம் மட்டம் ஆயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் மட்டம் வரும். ஐயாயிரம் மட்டம் வரும்போது ஐயாயிரம் ரூபா சால்ட்டு ஒரு தோப்புலேருந்து வந்துடும். பார்ட் டைம் இன்கம் மாதிரி வந்துகிட்டே இருக்கும்.
இப்போ விவசாயத்தை ஊக்குவிக்கணும்னா இளைஞர்களுக்கு என்னென்ன விஷயங்களை நாம கற்றுக் கொடுக்கலாம்?
இதோட ப்ளஸ் ஆர் மைனஸ் அவங்களுக்கு தெரியணும். ப்ளஸ் ஆர் மைனஸ் தெரியணும்னா வெறும் நம்ம வந்து மதிப்பு கூட்டுறதுக்குள்ளது இது தெரியணும். இப்போ எங்கள்கிட்ட வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன், தேங்காய் வெட்டி போட்டிருக்கு, யாரும் எடுக்கல, சேல்ஸ் ஆகலை. நான் என்ன செய்வேன்னா அதை வந்து உடச்சி காய போட்டு அது கொப்பரையாட்டம் எடுப்பேன். கொப்பரையாகவும் விலை கொடுக்கலாம். ரெண்டாவது எண்ணெய் ஆட்டம் எடுக்கலாம். அப்புறம் எண்ணெய் எடுத்து அந்த புண்ணாக்கை வந்து நம்ம தேங்காய் பருப்பிக்கு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சமையலுக்கு எடுத்து குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் நம்மளுக்கு இன்கம் தான். இப்படி வேண்டாம், சரி நம்ம வந்து வேறு ஏதாவது பண்ணலான்னா மாட்டு தீவனத்துக்கு எடுக்கலாம், கோழி தீவனத்துக்கு எடுத்துக்கலாம். அதே நம்மளுக்கு பெரிய இன்கம் தான் அது. அதுமாதிரி சிரட்டை சிரட்டையை வச்சு நாங்கள் இப்போ ஒரு ரேட்டுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது ரூபா இருக்குது. சரி நம்ம வந்து சிரட்டை வேண்டாம், நம்மளே எரித்து அந்த சாம்பலை எடுத்து பல்பொடியாக எடுத்து மதிப்பு கூட்டலாக பேக் பண்ணி நம்மளோட பிராண்ட் நேம் போட்டு ஏர் டைட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணாலே நல்லா ரீச் ஆகும். ஏன்னா இப்போ வந்து கெமிக்கல் சார்ந்த இதை நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து பழைய பாஸ்ட் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து மறந்துட்டே இருக்குது. இந்த பல் தேய்க்க தேய்க்க ஊனெல்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அதே மாதிரி தேங்காயில் வந்து நம்ம வந்து கமர்கட்டு, முன்னாடி நம்ம சின்ன பிள்ளையில தேங்காய் முட்டையை சாப்பிடுவோம். அதே மாதிரி தேங்காயில் வந்து நட்ஸ் பர்ஃபி, தேங்காய் தண்ணி வந்து நல்லது. இளநீ எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு இளநீ குடிக்கிறீங்களோ அது எவ்வளோத்து அவ்வளோத்துக்கு இளநீ நல்லது. அது மாதிரி கடையிலேருந்து நீங்கள் வாங்குறதோட உங்கள் தோட்டத்தில் இயற்கை விவசாயம் பண்ணவங்கள்ட்ட இருந்து வாங்குங்க. அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட கொடுத்தாலும் பரவாயில்ல, நம்ம உடம்புக்கு இது பண்ணுறோம். அதே மாதிரி நீங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்களா, நீங்கள் வந்து இலையில வாங்குங்க. பிளாஸ்டிக் கவரில் தராங்களா வாங்கவே செய்யாங்க, தயவு செய்து வாங்காதுங்க. அதில் என்னென்ன ட்ராபேக்ஸ் வரும்னா, சூடாக சாப்பாடு வைப்பான். வைக்கும்போது அந்த இலை என்னாகும், நம்மளுக்கு இலையில உள்ள வந்து குளோரோஃபில் வந்து நம்மளுக்கு உள்ளே போகும்.
குளோரோஃபில்
இந்த பிளாஸ்டிக் கவர் என்னாகும், அது வந்து மெல்ட் ஆகி மெல்ட் ஆகி நம் உள்ளதாகும்.
பிளாஸ்டிக் உருகி மெல்ட் ஆகி நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டிலே தான் உள்ள போகும்.
அது ஹார்ட் அட்டாக்கு இதாகும், கேன்சருக்கு இதாகும், கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகும், அல்சர் ஃபார்ம் ஆகும். அப்போ நம்ம இதை நம்மளே தான் கெடுக்கிறோம். அந்த காலத்து மக்கள் வந்து இலையில இது பண்ணாங்க, நல்லா ஹெல்த்தியாக இருந்தாங்க. நம்ம நாகரிக நாகரிகம் சொல்லிட்டு அந்த கெமிக்கல் சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம ஆயுசை குறைச்சிட்டே இருக்கோம்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி விவசாயத்துல இளைஞர்களுக்கு வேலைகள் நிறைய இருக்கு. அந்த வேலைகளை எதுன்னு நம்ம அதை தேர்ந்தெடுத்து செய்யணும்னு சொல்றீங்க. இன்னொன்னு வந்து அதுலயுமே நம்ம வந்து அந்த வேலையுமே நம்ம தேர்ந்தெடுத்து செய்யணும். இன்னொன்னு வந்து அதை இன்ட்ரெஸ்டோட செய்யணும். அதுல வந்து வேல்யூ ஆடட் பண்ணி செய்தா கூட, அதாவது அந்த பொருளை அப்படியே விற்காம மதிப்பு கூட்டி வித்தா கூட அதுல வந்து நிறைய பலன் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. நிறைய விவசாயிகள் வந்து அதனால் நன்மை அடைவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இன்னொன்னு வந்து சின்ன வயசுல இருந்தே நம்ம குழந்தைங்களுக்கு வந்து அந்த விவசாயத்தை வந்து நம்ம காட்டி கொடுக்கணும். என்ன பண்றோங்கிற விஷயத்த அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அப்பவே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிள்ளைங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன் மேடம், இன்னொன்று என்னமா, இந்த சிறு குறு விவசாயிகளுக்கு சின்ன ஒரு வேண்டுகோள் என்னென்னா, இப்போ இளைஞர்களுக்கு வந்து எல்லாரும் வந்து சில ஆளுக்கு இடம் இருக்கும், சில ஆட்களுக்கு இடம் இருக்காது. அப்போ அவங்களாம் விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. அப்போ சிலவங்களுக்கு வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்க இடம் சும்மா இருக்கும், அவங்கள்ட்ட போய் நீங்கள் லீஸுக்கு எடுத்து வாங்கி இது பண்ணலாம். இன்னொன்று மெயினாக சொல்கிறேன், மதிப்பு கூட்டு பொருள் சொல்லியிருந்தோம்ல, அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போது மெடிக்கல் ரெப் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு ஃபார்மசிஸ்லையும் போய் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் நாங்கள் இப்படி என்னென்ன பிராண்ட் இருக்குது அவனுக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் ஆஹா ஓஹோன்னு சொல்லுவான். ஆனால் அது எல்லாமே கெமிக்கல். நம்ம இது வந்து ஆர்கானிக் சொந்த இதில் பண்ணி இருக்குது. அதுக்கு நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணதுக்கு இதை நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணாலே சிறு குறு விவசாயம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆவாங்க, விவசாயமும் செழிக்கும், மக்களும் செழிப்பாங்க, நம்ம ப்ராடக்ட்டும் இதாகும்.
இயற்கை விவசாயம் பண்ணணும். அதுவும் தென்னையில வந்து நம்ம நிறைய மதிப்பு கூட்டி விற்கலாம். நமக்கு நிறைய வேலை வாய்ப்புகள், சந்தை வாய்ப்புகள் இதெல்லாம் நமக்கு இருக்கு. நமக்கு வந்து உள்நாட்டிலையும் நம்ம விவசாயம் பண்ணலாம், அதே இது நம்ம வெளிநாட்டிலையும் கூட அதை வந்து ஏற்றுமதி பண்ணலாம் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொன்னீங்க. அது கண்டிப்பா பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
நன்றி.
இதுவரை விவசாயத்தை ஊக்கப்படுத்தும் வழிமுறைகள் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றவர் நாகர்கோவில் எம் சத்யன் அவர்கள். உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.